Welcome to Q B three sixty five. நம்ம கொஷின் பேங்க் சாஃப்ட்வேரில் sixth to twelfth all study materials and videos upload பண்ணியிருக்கோம். ஃப்ரீயாக இருக்கும் போது ரெஃபர் பண்ணி பாருங்கள். நியூவாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பதினொன்றாம் வகுப்பு உயிரியல் விலங்கியல் நரம்பு கட்டுப்பாடு மற்றும் ஒருங்கிணைப்பில் முக்கியமான ஒரு மதிப்பெண் வினாக்கள் விடைகளுடன் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மொத்த மதிப்பெண் ஐம்பது. சரியான விடையை தேர்ந்தெடுத்ததுக்கு தான் பார்க்க போதும். ஐம்பது கேள்விகள் கேட்டிருக்காங்க. ஒவ்வொரு கேள்விக்கும் ஒரு மதிப்பெண், மொத்தம் ஐம்பது. கேள்வியை ஒரு முறை ரெண்டு முறை நல்லா வாசிச்சு பாருங்கள். ஒவ்வொரு கேள்விக்குள்ளேயும் நான்கு பிரிவு இருக்கும் மற்றும் நீங்கள் சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுங்க. ஆல்ரெடி நம்ம சேனலில் முந்தைய ஆண்டு வினாக்கள், மாதிரி கேள்விகள், முக்கியமான கேள்விகள், படைப்பு கேள்விகள்லாம் அப்லோட் பண்ணியிருக்கோம். நல்லா கவனமாக படிங்க, செக் பண்ணி பாருங்கள். எந்த கேள்வியும் ஸ்கிப் பண்ணாதீங்க. ஒவ்வொரு கேள்வியும் முக்கியமான கேள்விகள் தான் அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். புத்தக வினாக்கள் மற்றும் ஆக்கப்பூர்வமான வினாக்கள் ரெண்டும் மிங்கிள் பண்ணி தான் உங்களுக்கு எக்ஸாம்லேயும் கேட்பாங்க. அது மாதிரி தான் நம்ம வீடியோஸும் அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் எக்ஸாமுக்கு. பத்து கேள்விகள் பார்த்துட்டோம். இன்னும் நாற்பது கேள்விகள் தான் விடையுடன் பார்த்துருவோம். கண்டினியூவாக வாட்ச் பண்ணுங்கள். இப்போ இந்த பாடத்துக்கு ஒரு மதிப்பெண் வினா விடையுடன் பார்த்துக்கிட்டு இருக்கோம். கண்டினியூவாக வாட்ச் பண்ணுங்கள். அடுத்து இரண்டு மதிப்பெண், மூன்று மதிப்பெண், ஐந்து மதிப்பெண் வினாக்கள்லாம் விடைகளுடன் அப்லோட் பண்ணுவோம். ஒவ்வொரு கேள்விக்குள்ளேயும் நான்கு பிரிவு இருக்குது மற்றும் விடையுடன் கொடுத்துருக்கோம். ரெட் கலரில் மென்ஷன் பண்ணியிருக்கோம் பாருங்கள், அதான் சரியான விடை. கேள்வி மற்றும் பதிலுடன் கொடுக்கறது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இது மாதிரி ஆல் சப்ஜெக்ட்டுக்கும் நம்ம சேனலில் அப்லோட் பண்ணுறோம். நம்ம இங்கிலீஷ் மீடியம், தமிழ் மீடியம் ரெண்டு பேருக்கு தான் வீடியோஸ் அப்லோட் பண்ணிட்டு வரோம். இங்கிலீஷ் மீடியத்துக்கு ஆல் சப்ஜெக்ட்டும் சாப்டர் வைஸாக நம்ம சேனலில் அப்லோட் பண்ணிட்டோம். இப்போ தமிழ் மீடியத்துக்கு அப்லோட் பண்ணிட்டு வர பாடவாரியாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாரும் இங்கிலீஷ் மீடியம் படிச்சுக்கிட்டு இருந்தாங்கன்னா நம்ம சேனலை விசிட் பண்ணி பார்க்க சொல்லுங்கள். ஆல் சப்ஜெக்ட்டுக்கும் சாப்டர் வைஸாக நம்ம சேனலில் உங்களுக்கு எக்ஸாமுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். விசிட் பண்ணி பார்க்க சொல்லுங்கள். நீங்களும் நம்ம சேனலை பாருங்கள். கண்டினியூவாக அடுத்தடுத்த வீடியோஸ்லாம் நம்ம சேனலில் அப்லோட் பண்ணிகிட்டே வருவோம். உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
முப்பது கேள்விகள் பதிலுடன் பார்த்துட்டோம். இனி இருபது கேள்விகள் தான். முப்பத்தி ரெண்டாவது கேள்வி பாருங்க. கண் டேஸ் உறுப்பாகும். பார்வை. சரியான விடை பார்வை. கேள்வியை ஒரு முறை ரெண்டு முறை நல்லா வாசிங்க. தேர்வுலலாம் ஆக்கப்பூர்வமான கேள்விகள் கேட்பாங்க. அப்படின்னா creativequestions, அதுலேயும் ஒரு மதிப்பெண், இரண்டு மதிப்பெண், மூன்று மதிப்பெண், ஐந்து மதிப்பெண் வினாக்கள்லாம் விடையோடன் அப்லோட் பண்ணியிருக்கோம். நல்லா கவனமாக படித்து தேர்வில் நல்ல மதிப்பெண் எடுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ மெட்டீரியலாக வேணுன்னா கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க, நாங்கள் டீட்டெயில்ஸ் அப்டேட் பண்ணுறோம். நாற்பத்தி மூணாவது கேள்வி பாருங்கள். நரம்பு மண்டலத்தின் அடிப்படை செயல் அலகு டேஸ்ன்னு கேட்டிருக்காங்க. நியூரான். உங்களுக்கு எந்த பாடத்துலேருந்து வீடியோ வேணுமோ கமெண்ட் செக்ஷனில் சொன்னீங்கன்னா நாங்கள் அப்லோட் பண்ண ரெடியாக இருக்கோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Once again thank you for வாட்சிங் Q B three sixty five.